கெய்ரோ மிஸ்ரில் இருக்கக்கூடிய அலிகர் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் தான் சர் சையத் அகமது கான் அவர்கள். மிகப்பெரிய அறிஞர். அவர்கள் தான் அந்த பல்கலைக்கழக ஜாமியுல் அஸ்ஹர் அந்த பல்கலைக்கழகத்தை நிறுவியவர்கள். பெரிய யூனிவர்சிட்டியாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதை நிறுவிய அறிஞர் சர் சையத் அகமது கான் அவர்கள் ஒரு நாள் ட்ரெயின் பயணத்தில் இருந்தார். இருந்த பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், பாத்ரூம் போறதுக்காக வேண்டி தன்னுடைய தொப்பிய, அதாவது தலப்பாவை கீழே எடுத்து வச்சுட்டு என்ன செய்தாங்க, பாத்ரூம் போனான். அங்க இருந்த ஒரு ஆங்கிலேயன் என்ன செய்தான்னா, அங்க போயிட்டு வர்றதுக்கு முந்தி என்ன செய்யிட்டான், அதை தூக்கி வெளியே தூக்கி வீசிட்டான். வெளியே வீசிட்டு அவன் கண்டுக்கிறாம உட்காந்துட்டான். ஏன்னா அவங்களுக்கு விளங்கிருச்சு, இவன் தான் பக்கத்துல இருக்கான், அந்த பக்கத்துல இதை பெட்டியில யாருமே இல்லை, இவன் தான் இதை செய்திருக்கணும், ஆனா செய்துட்டு கல்ல போல உட்கார்ந்துருக்கான். ஏன்னா அவன் விளங்கிட்டு உடனே என்ன செய்தான், கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் பாத்ரூம் போனான். அவன் பாத்ரூம் போன உடனே அவனுடைய ஹெல்மெட்டை தூக்கி இங்க என்ன செய்தாங்க, வெளியே வீசிட்டாங்க. அவன் பாத்ரூம் போயிட்டு திரும்ப வந்தான். வந்த பிறகு என் தொப்பி எங்கன்னு கேட்டான். இவங்களாவது எனக்கு தெரியலன்னு சொன்னாங்க, அவனாவது எனக்கு தெரியலன்னு சொன்னான். இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, தொப்பி எங்கன்னு கேட்டவன என் தொப்பியை தேடி போயிருக்குன்னு சொன்னான். அதுலயே நீ தான் எனக்கு வீசுன, என் தொப்பியை தேடி அது போயிருக்குன்னு சொன்னான். ஆக முள்ள முள்ளாலதான் எடுக்கணுங்கிற அமைப்புல, அதாவது அவனோடு மோதாம அஹிம்ச வழியிலேயே அவனை அட்டாக் பண்ணக்கூடிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அறிஞர்களுடைய கருத்துக்கள், அந்த சமயோஜிதமாக பேசக்கூடிய அந்த திறமைகள் நமக்கு வர இருந்தால் நாம் எவ்வளவு பெரிய சண்டைகளையும் சமாதானமாக நம்ம புஸ்வானமாக ஆக்கிட முடியும்.